தலை மேல வந்து கருங்கல்லே விழுந்தா கூட இருந்த இடத்தை விட்டு நகரக்கூடாதுன்னு சொல்லுகிறார் நாவுக்கரசர். மலையே வந்து விழுந்தாலும் நிலையில் நின்று கலங்காதே. கலங்காம எப்படி இருக்க முடியும்? நீ அப்படி நின்றாயானால் தலைவனாகிய ஈசன் தன்னுடைய அன்பர்களை ஒருபோதும் கலங்க விட மாட்டான். கொலை செய் யானைதான் கொன்றிடுகிற்குமே. கொல்ல வரக்கூடிய யானை, கரடி, சிங்கம், எதிரிகள் அஞ்சி நடுங்குவார்கள். அச்சமில்லை நெஞ்சே அரன்நாமம் நிச்சலும் நினையாய் வினை போயற. அரன்நாமங்களை சொல்லிக்கொண்டே இரு, திருமுறைகளை பாடிக்கொண்டே இருங்கள், உங்களுக்கு அச்சம் வராது, துன்பம் வராது. அச்சம் இலர், பாவம் இலர், கேடும் இலர் அடியார், நிச்சம் ஒரு நோயும் கிடையாது. அவர் யார்? எங்கள் நின்றியூர் பெருமானை பாடியவர்கள் என்று சொல்லுகிறார் ஞானசம்பந்த பெருமான். இந்த அச்சத்தையும் பயத்தையும் நடுக்கத்தையும் தீர்க்கக்கூடிய அற்புதமான பகுதிதான் இந்த திருச்சதகம்.